வணக்கம், big topic with Karthick Maayakumar. ஸ்ரீமதியோட மரணத்துக்கு நீதி வேணும் அப்படின்ற கூக்குரல் இப்போ ரொம்ப ஹெவியாக ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. அவங்களோட சவத்தை இப்போ நல்லடக்கம் பண்ணிட்டாங்க. பண்ண பிற்பாடும் கூட அந்த மயான பூமியில இருந்தபடியே ஸ்ரீமதியோட பேரண்ட்ஸ் இந்த விஷயத்தை முன் வச்சிருக்காங்க, என் பொண்ணோட சாவுக்கு நீதி வேணுங்கன்னு சொல்லிட்டு. இதை சார்ந்த அமைச்சரும் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காப்புல. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். மர்மமான முறையில் உயிரிழந்த மாணவி ஸ்ரீமதியோட பிரேதத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்திட்டாங்க. ஆனால் இது மூன்றாவது முறையாக நடக்குமோ அப்படின்ற ஐயப்பாடும் இப்போ பெருசாக எழுந்திருக்கு. அதுக்கான காரணம் என்னன்றதை நான் போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மாணவியோட பூத உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு, அதை பற்றி நான் முழுசாக சொல்லிடுறேன். சென்னை உயர்நீதிமன்றத்தோட உத்தரவிற்கிணங்க ஸ்ரீமதியோட பேரண்ட்ஸ் ஸ்ரீமதியோட பிரேதத்தை வாங்குறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்ட அவங்களுக்கு கோர்ட் ஒரு சில வழிகாட்டல்களே முன் வச்சாங்க. இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ள நீங்கள் உங்களோட பொண்ணு சடலத்தை வாங்கிக்கணுமா, இந்த நேரத்தில் நீங்கள் வந்து வாங்கின பிற்பாடு இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இறுதிச் சடங்கை நீங்கள் நடத்தி முடிச்சிடணும். இது மாதிரி ஒரு சில வழிகாட்டல்களையும் நீதிமன்றம் வகுத்துச்சு. அதை அப்படியே ஸ்ரீமதியோட பெற்றோர் ஏற்றுக்கிட்டாங்க. ஓகே, அவங்க பிரேதத்தை வாங்க போகிறது முடிவாயிடுச்சு. முடிவான உடனே இவங்களோட சொந்த ஊர் இருக்குது பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் பெரிய நெசலூர். அந்த பகுதியில் இதுக்கு முன்னாடி 700 போலீஸார் வரைக்கும் தான் இருந்தாங்க. அந்த எண்ணிக்கை அப்படியே உயர்த்தப்படுது. எந்த அளவு தெரியுமா? 800க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த பெரிய நெசலூர் பகுதி முழுக்கவே தீவிரமான கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டாங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டு சொன்ன மாதிரியே இன்னைக்கு காலையில் ஸ்ரீமதியோட பெற்றோர் அவங்களோட மகளோட பிரேதத்தை வாங்கினாங்க. ஆனால் நேத்திக்கு நைட்டு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடலூர் பெரிய நெசலூர் பகுதியில் எங்கெங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குமோ அப்பேற்பட்ட பகுதிகளை தேர்வு பண்ணி அந்த இடங்கள்ல போலீசார் தீவிரமான கண்காணிப்பில் ஒவ்வொரு பிரிவாக அப்படியே பிரிக்கப்பட்டுட்டாங்க ஈடுபடுத்துறதுக்காக. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா முக்கியமான இணைப்பு சாலைகள், மயான பகுதி, அப்புறம் இவங்களோட சொந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா அந்த பகுதி, இங்கே ஃபுல்லாக போலீஸாரை பார்க்க முடிஞ்சது. இதிலே ஒரு கட்டம் மேலே போய் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு நைட் என்ன ஆயிருக்கு, அங்கே இருந்த போலீஸார் ஒலிபெருக்கி மூலமாக அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு அறிவிப்பை முன் வச்சாங்க. அதில் என்ன சொன்னாங்கன்னா, இது போல் ஸ்ரீமதியோட இறுதிச் சடங்கு நம்ம ஊரில் நடக்க போகுது. இந்த இறுதிச் சடங்குல உள்ளூர் மக்களும் அவங்களோட உறவினர்களை மட்டும் கலந்துக்கிட்டா நல்லது, வெளியூர் மக்கள்லாம் யாரும் அவசரப்பட்டு வந்து கலந்துக்க வேணாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு பெரிய வன்முறையை பார்த்துட்டோம், இதுக்கப்புறமும் அதே போல் ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாதுதான் நாங்கள் இந்த ஒரு அறிவுறுத்தலை முன்வைக்கிறோன்னு போலீஸார் ஒலிபெருக்கி மூலமாக ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ வெளியூர் ஆட்கள் இந்த குறிப்பிட்ட இறுதிச் சடங்கு நிகழ்வில் பங்கேற்க வேண்டாம், உங்களுக்கு அனுமதி இல்லைன்ற விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடலூர் பெரிய நெசலூரில் முழுக்க முழுக்க போலீசார் தீவிரமான கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. மக்கள்கிட்ட ஒரு சில அறிவுறுத்தலை விடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் it means விடிஞ்சிருச்சு. இந்த விடிஞ்ச உடனே என்ன ஆயிருக்கு, இந்த பிரேதம் வைக்கப்பட்டிருந்த மருத்துவமனை இருக்குல்லங்க, அந்த மருத்துவமனைக்கு ஸ்ரீமதியோட பேரண்ட்ஸ் வராங்க. கதறி அழுதபடியே வராங்க.
அதுவும் ஸ்ரீமதியோட அம்மா வண்டியிலேருந்து இறங்கி அவங்க மகளோட பிரேதத்தை பார்க்க ஓடி வந்ததெல்லாம் அது நானே விவரிக்க விரும்பலை. அந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ வலியை கொடுத்துச்சு. இவங்க வந்து கதறியது, அதுக்கப்புறம் பிரேதத்தை வாங்கிக்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக கோர்ட்டு சொன்ன மாதிரியே பிரேதம் பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டுருச்சு. ஏன்னா கோர்ட்டு முதல்ல எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க, இது போல் நீங்கள் திரும்பவும் பிரேதத்தை வாங்க மாட்டேன்னு மட்டும் சொன்னீங்கன்னா சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்னு கோர்ட்டு சொல்லியிருந்துச்சு. இந்த விஷயங்கள் நடக்கக்கூடாது நாமளும் நினச்சோம். லீகல் ஆக்ஷன்லாம் இவங்களுக்கு எதிராக வரக்கூடாதுன்னு. நல்ல வேளை அது நடக்கலை, பிரேதத்தை வாங்கிட்டாங்க. வாங்கின பிற்பாடு என்ன ஆகுதுன்னா, முன்னாடி சில கார்கள், பின்னாடி சில கார்கள், நடுவில் ஒரு ஆம்புலன்ஸுங்க. இந்த ஆம்புலன்ஸில் தான் ஸ்ரீமதியோட பிரேதம் வைக்கப்பட்டிருந்துச்சு. எங்கேயுமே இடை நிற்கக்கூடாது அப்படின்றதுல இந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தவங்க தெளிவாக இருந்திருக்காங்க. ஏன்னா வன்முறை அப்படின்றது பிரேதத்தை முற்றுகையிட்டு அதை ஒரு களப்பொருளாக மாற்றி கூட மூல வாய்ப்பு இருக்குது. போராட்டம்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வன்முறை முடிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஸோ இதனால தான் வர்ற வழியில் வண்டியை எங்கேயுமே நிறுத்தக்கூடாதுன்னு எல்லா அதிகாரிகளும் ரொம்ப தீர்க்கமாக இருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி எல்லாமே நின்றுச்சு. அது எதுக்காக தெரியுமா? இந்த ஆம்புலன்ஸ் சொன்ன பார்த்தீங்களா, ஸ்ரீமதியோட பிரேதம் வைக்கப்பட்டிருந்த ஆம்புலன்ஸ். இந்த ஆம்புலன்ஸ்க்கு முன்னாடி போயிட்டு இருந்த கார் திடீர்னு நிற்குது. சடன் பிரேக் அடிச்சிட்டா பின்னாடி வர வண்டி முட்டாமல் என்ன செய்யும்? ஸோ பின்னாடி வந்த ஆம்புலன்ஸ் அந்த கார் மேலே மோதுது. ஸோ இதனால் ஆம்புலன்ஸோட முகப்பு பகுதி இருக்குல்ல, அது டேமேஜ் ஆகுது. இதன் காரணமாக எல்லா வண்டிகளும் அப்படியே நிறுத்தப்பட்டுச்சு. நடு ரோட்டில் எல்லா வண்டிகளும் நிறுத்தப்பட்டுச்சு. ஆம்புலன்ஸை வந்து இங்கெங்கே சோதிச்சு பார்க்குறாங்க. ஓகே, இதுக்கப்புறம் சரியாக பயணிக்க முடியுமான்னு சொல்லிட்டு ஓகே பிரச்சனை இல்லைன்னு சொல்லி எல்லா அதிகாரிகளும் சொன்னதுக்கு பிற்பாடு தான் இந்த வண்டிகளில் வந்து அதிகாரிகளும் போலீஸ் அஃபிஷியல்ஸும் இந்த அமைச்சரை புடை சூழ்ந்து வந்திருந்த ஒரு சிலர்னு எல்லாருமே கார்களில் ஏறினாங்க. எல்லாரும் அந்த வண்டி கூடவே சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இடையில நின்னது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான். ஓகே, ஸோ இதெல்லாம் நடந்துருச்சுங்க. வண்டி வந்துருச்சு. அந்த கடலூர் பெரிய நெசலூரில் இருந்த ஸ்ரீமதியோட வீட்டுக்கே பிரேதத்தை கொண்டு வந்துட்டாங்க. அந்த வீட்டை சுற்றிலும் அவ்வளோ பேர், ஊர் மக்கள் எல்லாருமே அந்த வீட்டு வாசலில் தான் இருந்தாங்க. பிரேதம் அவங்களோட வீட்டை நெருங்கின விஷயம் தெரிஞ்சதுமே எல்லாரும் கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. மார்பிளை அடிச்சுக்கிட்டு எல்லாருமே ஒப்பாரி வச்சு எந்த அளவுக்கு ஸ்ரீமதி மேலே அந்த ஊர் மக்கள் அன்பு வச்சிருந்தாங்க அப்படின்றத இவங்களோட அழுகையில இருந்து தெளிவாக பார்க்க முடிஞ்சதுங்க. அங்கிருந்த ஒருத்தர் விடாம எல்லாருமே அழுதுட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா ஊரே திரண்டு மயானம் வரைக்கும் ஊர்வலமாக போக ஆரம்பிச்சது. இந்த ஊர்வலத்தில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் கணேசன் அவர்கள் அவரும் கலந்துக்கிட்டாரு. ஏன்னா அவர் ஆரம்பத்திலிருந்து நல்லடக்கம் செஞ்சு முடிஞ்சு வர்ற வரைக்குமே கூட இருந்தாப்புல. அமைச்சர் கணேசன் அண்ட் கலெக்டர் வரைக்கும் நேரில் வந்து ஸ்ரீமதிக்கு அஞ்சலி தெரிவிச்சுட்டு போனாங்க. இவங்க சார்ந்து இன்னும் நிறைய அரசு அதிகாரிகளையும் அந்த பகுதியில் பார்க்க முடிஞ்சுது. இந்த சின்ன பசங்க சின்ன பொண்ணுங்க எண்ணிக்கையும் அந்த கூட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா இறந்து போனது பள்ளி மாணவி. ஸோ என்ன சொல்ல உங்களுக்கு புரிய நம்புறேன். இதில் ஒரு காட்சி பார்க்குறப்ப வலி இன்னும் அதிகமாச்சு. ஸ்ரீமதியோட பிரேதத்தை இந்த சவ ஊர்வலம் கொண்டு போகிற வண்டி இருக்குல்ல, அதில் வச்சுட்டாங்க. அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா தன்னோட மகள் பிரேதத்துக்கு அருகிலேயே தாய் செல்வி அமர்ந்திருக்காங்க. மயானம் போய் சேர்ற வரைக்கும் அவங்க கதறி அழுதபடியே தான் இருந்தாங்க. அதை காட்சி பதிவாக எடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அங்கே இருந்த பல சேனல்களை சேர்ந்த இந்த ஒளிப்பதிவாளர்கள் அவங்களே கலங்கி நிற்கிற அளவுக்கு தான் இந்த தாயோட அந்த உருக்கமான அழுகை அங்கே அமைஞ்சிருந்துச்சு. நான் பெத்த பொண்ணு, ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்த பொண்ணு, பல கனவுகளை சுமந்துக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு இந்த தாய் இழந்திருக்காங்கன்னா வலி எந்த அளவுக்கு இருக்கும்.
23 நாட்களுக்கு முன்பு இதே பகுதியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி பள்ளிக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. இதே பகுதி சாலையை பயன்படுத்தி, எங்கே அந்த மயானம் இருக்கு பாருங்க, அந்த பகுதி சாலையை சொல்கிறேன். 23 நாட்களுக்கு முன்னாடி உயிரோடு அந்த பகுதியில் நடமாடிட்டு இருந்த பொண்ணு இப்போ பிணமா அதே பகுதிக்கு எடுத்துகிட்டு வரப்பட்டிருக்காங்க மயானத்தில் புதைக்கிறதுக்காக. ஸோ பள்ளி பயணம் இப்போ இறுதி பயணமாக வந்து முடிஞ்சிருக்கு. 23 நாட்களுக்குள்ள எல்லாம் கொடுமை. இந்த நிறைய பேர் வந்திருந்தாங்க சொன்ன பார்த்தீங்களா, ஸ்ரீமதியோட முகத்தை கடைசியாக பார்க்கறதுக்கும் கதறி அழறதுக்கும்னு சொல்லிட்டு. இதில் ஸ்ரீமதியோட அத்தை ஒருத்தவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க பயங்கரமாக ஒப்பாரி வச்சுருந்தாங்க. என்னென்னலாம் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு நான் திருமணம்லாம் பண்ணி பார்க்கணும், உனக்கு நலங்கு வச்சு நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீ இப்போ உயிரோடு இல்லை, 10 வருஷம் கழித்து பிறந்த குழந்தமா நீ, ஆனால் உன்னை நாங்கள் இவ்வளோ சீக்கிரமாக இழந்துருவோன்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கலன்னு அவங்க ஒரு பக்கம் கதறி கதறி அழ ஆரம்பித்தாங்க. இதுமாரி அங்கே இருந்த எல்லாருமே அழுதுகிட்டே தான் இருந்தாங்க ஃபுல்லாகவே. ஸ்ரீமதியை நாங்கள் அப்படி பார்த்துக்கிட்டோம், இப்படி பார்த்துக்கிட்டோம், ரொம்ப நல்ல பொண்ணு, அம்மா அப்பா என்ன பேச்சு சொன்னாலும் அதை தட்டவே மாட்டா, அதை அப்படியே செய்வா, எங்கள் எல்லாரையும் அவ்வளோ மதிப்பான்னு எல்லாருமே ஸ்ரீமதியை பற்றி தான் இந்த அளவு புகழாரம் சூட்டிக்கிட்டே இருந்தாங்க. முதன் முறையாக பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மயானத்துக்குள்ளே சூழ்ந்ததை இங்கே தான் பார்க்க முடிஞ்சது. நான் உங்களுக்கே தெரியும், இந்த இறுதி ஊர்வலத்திலேயே பெண்கள் வரமாட்டாங்க பெருசாக, ரொம்ப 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 ரேரு. ஒருத்தர் ரெண்டு பேர் வரதே பெரிய விஷயம். அதுவும் மயானத்துக்குள்ளே வரவே மாட்டாங்க. அப்படி இருந்தும் கூட இந்த பழக்கம் இப்போ வரைக்கும் இங்கே இருக்குது. அப்படி இருந்தும் கூட 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஃபுல்லாக மயானத்துக்குள்ளேயே வந்திருந்தாங்கன்னா இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, ஸ்ரீமதியோட மரணம் அப்படின்றது அங்கே இருக்க மக்களை எந்த அளவு பாதிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதியோட பிரேதம் கீழே இருக்கு, இன்னொரு பக்கம் ஸ்ரீமதியோட தம்பியும் தங்கையும் தேம்பி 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 அழுதுகிட்டு இருக்காங்க. அங்கே சுற்றி இருக்க உறவினர்களை எவ்வளோ ஆறுதல் சொல்கிறாங்க, சின்ன பசங்க ரெண்டு பேருமே அப்படி அழுதுகிட்டு இருக்காங்க. அழுதபடியாக தான் இறுதிச் சடங்குல அவங்களும் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியாக ஸ்ரீமதியோட முகத்தை பார்க்குறவங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதும் அந்த குழிக்கு மேலே பிரேதம் வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பிரேதத்தை நோக்கி அங்கிருந்த மக்கள் எல்லாருமே அப்படியே கொஞ்சம் க்ளோஸில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அவங்க அப்பாலாம் இந்த வார்த்தையை கேட்குறப்பெல்லாம் உடஞ்சே போயிட்டார். நான் இவ்வளோ ஆசாசியாக வளர்த்த பொண்ணு கடைசியாக முகம் பாருங்க அப்படின்னு அங்கிருந்தவங்க சொன்னதும் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பார்க்க முடியுதா? அவர் ஒரு கட்டத்தில் தலையில் அடிச்சுக்கிட்டோம், அவர் மார்பிள் அடிச்சுக்கிட்டோம் கதற ஆரம்பிச்சிட்டார். என் பொண்ணு செத்துட்டா செத்துட்டா செத்துட்டா, இவ்வளோ சீக்கிரம் போவான்னு நினச்சி பார்க்குறேன்னு அவர் ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிட்டார். இது எல்லாமே அங்கே அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதாங்க இன்றைய நாளோட நெஞ்சை உருக்கி எடுக்கிற ஒரு புகைப்படம்னு சொல்லலாம். இந்த சவக்குழிக்குள்ள ஸ்ரீமதியோட சவம் இறக்கப்பட்டுருச்சு. இது சவம் மட்டும் இறக்கப்படலை, கூட பார்த்தீங்கன்னா பயாலஜி ஜுவாலஜி இந்த புத்தகத்தையும் சேர்த்து இறக்கியிருந்தாங்க. இந்த சவத்து கூடவே இந்த புத்தகத்தையும் அது கூட ஸ்ரீமதி பயன்படுத்தி இருந்த ஒரு பேனாவே வச்சு சேர்த்து கட்டிட்டாங்க. ஏன்னா பொண்ணு நீட்டுக்காக படிச்சுட்டு இருந்தவங்களா வேற. 10th நல்லா ஸ்கோர் பண்ண பொண்ணு +1 நல்லா ஷைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் +2 சார்ந்த பாடத்தை அப்பயே படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீட் தேர்வு நல்லா நம்ம ஸ்கோர் பண்ணி டாக்டர் ஆயிடணும் அப்படின்ற பெரிய கனவுல இருந்த பொண்ணு தான் நாம் இப்போ சவக்குழியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதோட பிரதிபலிப்பாக தான் இந்த புத்தகத்தை உள்ளே வச்சு இறக்கியிருக்காங்க. இந்த குழிக்குள்ளே சவத்தை இறக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இந்த கல் உப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உப்பை உள்ளே தூவி இருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய காரணமே இருக்குது, நான் அதை பற்றியும் சொல்கிறேன்.
இதுக்கு முன்னாடி அந்த குடும்ப உறுப்பினர்களே சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமதியோட பிரேதத்தை நாங்கள் தகனம் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. தகனம்னா எரி விட்டுறது. ஏன்னா இவங்களோட குடும்ப பழக்கமும் அதுதான் நாங்கள். ஆனால் சடனாக என்ன ஆயிடுச்சுன்னா முடிவை மாற்றிக்கிட்டாங்க. இல்லை நாங்கள் தகனம் பண்ணலை, நாங்கள் வந்து நல்லடக்கம் செஞ்சிடறோம், நாங்கள் புதைச்சிடுறோம் அப்படின்னுட்டாங்க. இது கடைசி நேரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தான். எதுக்காக இது போல் முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் நம்மளை மலைக்க வச்சிரும். இது சார்பாக ராமலிங்கம் தரப்பினர் இருக்காங்களே, அதான் ஸ்ரீமதியோட அப்பாவோட தரப்பு, அவங்க சொல்கிற விஷயம் இது போல் இந்த மறு பிரேத பரிசோதனையோட நடந்து முடிஞ்சிருக்கு, இதை சார்ந்த உண்மையான தகவல்களும் வெளியிடப்பட போகுது. அந்த ரிப்போர்ட் மேலே எங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா திரும்பவும் மறு பிரேத பரிசோதனைக்கான சூழலும் ஏற்பட்டிருந்தா அந்த நேரத்தில் நாங்கள் இந்த பொண்ணோட பாடியை புதைச்சிருந்தா தோண்டி எடுக்க முடியும். ஆனால் எரிச்சிட்டோம் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாதுல்ல, இதனால தான் நாங்கள் தகனம் பண்ணாமல் புதைச்சிருக்கோம் அப்படின்னு இந்த தரப்புல இருந்து தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. இதுக்கு மத்தியில் ஸ்ரீமதியோட பேரண்ட்ஸ் சொல்றது பார்த்தீங்கன்னா, மறு பிரேத பரிசோதனையில் உண்மை வரும் அப்படின்னு நம்புறோன்ற விஷயத்தையும் அவங்க கொஞ்சம் ஆழமாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரோட கணிப்புகளும் எல்லாரோட செயல்பாடுகளும் நீதிமன்றத்தோட அந்த குறிப்பிட்ட மறு பிரேத பரிசோதனை சார்ந்த விசாரணை முடிவு இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்து மட்டும்தான் இருக்குது. ஸோ நீதிமன்றத்துக்கிட்ட தான் அல்டிமேட்டாக இப்போ ஒரு பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. பார்க்கலாம். ஏன்னா இவங்க சொல்லியிருக்கிறது உண்மை வரும் நம்புறோம்னு சொல்லியிருக்காங்க, நாமளும் நம்பலாம். ராமலிங்கம் அவர்கள் ஸ்ரீமதியோட அப்பா, இந்த மனுஷனை இன்னைக்கு பார்க்கவே முடியல. ஃபுல்லாக கதறி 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 அழுதுகிட்டே தான் இருந்தாருங்க. ஒரு பக்கம் ஸ்ரீமதி அம்மா செல்வினா இன்னொரு பக்கம் இவர் கதறி அழுதுகிட்டே இருந்தார். அங்கே அமைச்சர் இருக்காப்புல அந்த ஸ்பாட்டில், அவரை சுற்றி நிறைய அதிகாரிகளும் இருக்காங்க. ஆனால் மகளை இழந்த இவர் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பார்க்குற எல்லாருக்கிட்டையும் பேசி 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 புலம்பிட்டு இருக்காரு, தலையில் அடித்து அழுதுகிட்டு இருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் இதை மட்டும் தான் எனக்கு அந்த ஸ்பாட்டில் பார்க்கவே முடிஞ்சது. இவ்வளோ விஷயங்களுக்கு மத்தியிலே ஒரு செய்தியாளர்களை சந்திச்சார். அதுவும் இறுதிச் சடங்கு பண்ணுறவரே இவர் தான். அப்படி இருந்த செய்தியாளர்களை சந்திச்சார். என்ன சொன்னார்னா, குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், எனக்கு நீதி கிடைச்சா போதுங்க, காசு பணம்லாம் வேணாம், எனக்கு நீதி கிடைச்சா போதும், சிபிசிஐடி விரிவான விசாரணை நடத்தும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னோட மகளை ஏன் புதைச்சேன் அப்படின்னு தெரியல எனக்கு அப்படின்றார். அந்த அப்பாவோட வழி உங்களுக்கு புரியுதா? அதாவது இப்படிதான் உங்களோட மகள் இறந்திருக்காங்க அப்படின்ற விஷயம் நமக்கு சொல்லப்பட்டு அதை நம்ம முழுமையாக ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட மகள் சார்ந்த இறுதி ஊர்வல நிகழ்ச்சியை நடத்தி அதுக்கப்புறம் தகனமோ இல்லை நல்லடக்கமோ செய்கிறோன்னா அது வேற, அது அப்படி எல்லார் வாழ்க்கையிலும் நடக்குதுன்ற மாதிரி கடந்து போயிடலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற விஷயம், எதுக்கு என் பொண்ணு செத்துச்சுன்னு தெரிலப்பா, ஆனால் நான் புதைக்கிறேன்ப்பா அப்படின்றார். என் பொண்ணோட சாவுல அந்த 7 பேருக்கு தான் சம்பந்தம் இருக்குன்னு அடிச்சு சொன்னாருங்க. யார் அந்த 7 பேர்? நீங்களே பார்த்துட்டு வாங்க.
இது வரைக்கும் எங்களுக்கு நீதி கிடைக்கல. இதுக்கு மேலே தான் நீதி கிடைக்குமா என்னங்கிறது ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். என் பொண்ணை நான் எதுக்காக புதைச்சிருக்குங்கிறதே எனக்கு தெரியல. இது வரைக்கும் எதுக்காக நான் கொண்டுகிட்டு வந்து இங்கே புதைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு இது வரைக்கும் விளக்கம் தெரியல. வளர்த்தேன், பொத்தேன், எல்லாம் வாங்கி கொடுத்தேன், எல்லாம் செஞ்சு கொடுத்தேன். ஆனால் இப்போ வந்து அந்த மண்ணில் போட்டு புதைச்சிருக்கிறது எதுக்காகன்னு தெரியல. நீங்களும் தான் பார்க்குறீங்க, வேடிக்கை பார்க்குறீங்க. ஆனால் என் பொண்ணை வந்து எதுக்காக புதைச்சிருக்குன்னு தெரியல. நீதி எனக்கு வேணும், நீதி வேணும், நீதி வேணும்.
நீதி வேணும், அவங்களுக்கு மரண தண்டனை வேணும், அவ்வளோதான். வேற என்ன நான் எதிர்பார்க்குறேன்? எனக்கு ஒன்றுமே தேவையில்ல. என்னுடைய கோரிக்கை நடவடிக்கை எடுக்கணும், மரண தண்டனை வரணும், அவ்வளோதான். நான் எதிர்பார்க்கல.
இப்ப இந்த சிபிசிஐடி வழக்கு மாத்திருக்காங்க, நீங்க எப்படி?
அதெல்லாம் நல்ல நியாயமாக நடக்கும்னு நான் என்னுடைய கணிப்பில் இருக்கிறேன். சம்மந்தப்பட்டது அவங்க பள்ளிக்கூடத்தில் இருக்கிற 7 பேர் தான், வேறு யாரும் கிடையாது. ஆமாம், அவங்க அப்பா அம்மா, அவங்க பசங்க 2 பேர், 4 பேர், 3 பேர் டீச்சருங்க, வார்டனு, டீச்சர், அதில் அவங்க தான், வேறு யாருமே கிடையாது. உடந்தைங்களா கைது பண்ணாக்கா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
இல்லப்பா, அவங்கள கைது பண்ணிருக்காங்களே
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அவங்க மேலே தப்பு இருக்குதுன்னு தான் கைது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் அவங்க போலீஸ் தான் அதுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கணும்.
இன்னைக்கு இந்த இறுதி ஊர்வலத்துல போலீஸ் கலந்துக்கிட்டது இதெல்லாம்.
அவங்களாம் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. பொதுமக்கள் எந்த சேதாரமும் கொடுக்காம, யாருக்கும் எந்த விளைவும் இல்லாமல் பக்கபலமாக ஒத்துழைச்சாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி, என் கோடான கோடி நன்றி.
புதைக்கப்பட்டாலும் நீதி புதைக்கப்படக்கூடாது.
ஆமாம், என் பொண்ணை வந்து நான் வந்து புதைக்கல, இன்றைக்கி விதைச்சிருக்கிறேன். அந்த விதை வந்து மரமாக வந்து அவங்க குடும்பத்தை வேற இருக்காமல் விடாது. அது என்னுடைய மாற்று கருத்து இல்லை.
தமிழக அரசோட செயல்பாடு உங்களுக்கு எப்படி தோணுது?
தமிழக அரசு செயல்பாடுகள் ஃபஸ்ட்டு என் பொண்ணு இறந்தப்ப மந்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் வேகமாக செயல்படுறாங்க. அவங்க இதே வேகத்தில் போனாங்கன்னா கூடிய சீக்கிரம் ஒரு மாதத்துலேயே கொலையாளியை கண்டுபிடிச்சிடலாம்.
உங்களுக்கு நீதி கிடைக்கும் நம்பிக்கை இருக்கு?
நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நாங்களும் போராடணும். எங்கள் போராட்டம் வீணாகாதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் வன்முறைக்கு ஈடுபடல, யாரையும் வன்முறை செய்ய சொல்லல. அந்த பள்ளிக்கூடத்து பசங்க எத்தனை பேரும் அதில் அகப்பட்டிருந்தாலும் அவங்களுடைய லைஃப் எதிர்காலம் வீணாயிடக்கூடாது. அவங்கள விடுவிக்கணும். என்னுடைய பிள்ளைக்கு நடந்த கொடுமை இனிமேட்டு வேறு இந்தியாவில் எந்த பிள்ளைக்கும் நடக்கக்கூடாது. இதே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும். அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
பள்ளி நிர்வாகத்துக்குலாம் என்ன மாதிரி சொல்றீங்க?
ஓகே.
இப்ப பொதுவா பள்ளிகள்லாம் நிறைய இருக்கு, அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பள்ளி நிர்வாகம் வந்து அவங்க கடமையை கரெக்டாக செஞ்சாங்கனாக்கா கரெக்டாக இருக்கும். இதில் வந்து அவங்க எல்லாம் வந்து பெருச்சாளி மாதிரி அவங்கவுங்க வேலையை தான் அவங்கவுங்க பார்க்குறாங்க.
இப்போ சிபிசிஐடி விசாரணை துவங்கியிருக்காங்க, அதுக்கு எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், சிபிசிஐடி விசாரணை நல்லா தான் நடக்கும்னு நினைக்கிறேன். அது கடவுள் கைவிட மாட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு சாதகமாக தான் வரும் நம்பிக்கை இருக்குது. நீதி எனக்கு தான் தேவை, எனக்கு நீதி தான் தேவை, வேறு எனக்கு எதுவுமே தேவையில்லை. பொருளோ பண்டமோ இந்த இதுவும் தேவையில்லை. அந்த ஹாஸ்டலு பர்மிஷன் இல்லாமல் நடத்துனதுக்கே அவங்கள 3 வருஷம் போடலாம். இன்றைக்கி நினச்சாவே எந்த ஒரு அதிகாரமுமே தேவையில்லை, அவங்கள பண்ணலாம். எங்கள் கையில் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் போராடி தான் பார்த்தோம். எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ராமலிங்கம் அவர்கள் மட்டும் இந்த அளவு ஆதங்கத்தை வெளிப்படுத்தலை. இன்னொரு பக்கம் ஸ்ரீமதியோட அம்மா இருக்காங்களே செல்வி, இவங்களும் தன் தரப்பு அதிருப்தியவும் ஆதங்கத்தையும் பதிவு பண்ணாங்க. அதுவும் மக்கள் உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்தை அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த இறுதிச் சடங்குலாம் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த களத்தில் இருந்து அழுதபடியே செய்தியாளர்கள்கிட்ட பேசியிருந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஸ்ரீமதியோட ஆத்மா சாந்தி அடைய எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸ்ரீமதியை புதைக்கல, விதைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஸ்ரீமதி சாகலை, எல்லார் மனசுலையும் அவள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கா. என் மகளோட மரணத்துக்கு நீதி வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் கேட்கறது நியாயமான ஒரு விஷயம்தான், நீதி வேணும், அவ்வளோதான். இது எப்படி யாரால நடந்துச்சு அப்படின்றத தீவிரமாக விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு நியாயமான கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. இது எப்படி மீன்ஸ் இந்த ஸ்ரீமதியோட மரணம் இருக்குல்ல, அந்த விஷயம் சார்ந்து தான் சொல்கிறேன். சிபிசிஐடி அதிகாரிகள் இன்னும் என்கிட்ட பேசலன்ற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சிபிசிஐடி அதிகாரிகள் இப்போ தான் பள்ளி வளாகத்துக்குள்ளே போயிட்டு அந்த ஹாஸ்டல் ரூம்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையும் சல்லடியாக ஜலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க எல்லாத்தையும். அதுவும் ஹார்ட் டிஸ்க்கை கூட இப்போ ரீசெண்டாக இந்த டீமும் கூட இருந்த தடயவியல் நிபுணர்களும் கைப்பற்றியிருக்காங்க. இது மாதிரி இன்னும் ஒரு சில எவிடன்ஸ் ஏதாவது கிடைக்குமான்னு உள்ள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாம் முடிச்சுட்டு சிபிசிஐடி அதிகாரிகள் ஸ்ரீமதியோட பேரண்ட்ஸை கண்டிப்பாக பார்ப்பாங்க, சில விஷயங்களை கேட்பாங்க. ஸோ அந்த விஷயம் சார்ந்து தான் செய்தியாளர்கள் கேட்டிருந்தாங்க இவங்ககிட்ட, இது போல் விசாரணை போயிட்டு இருக்கேம்மா, என்னம்மா நினைக்கிறீங்கன்ட்டு. அப்போ தான் இவங்க இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இல்லைங்க, இப்போ வரைக்கும் சிபிசிஐடி அதிகாரிகள் எங்களை வந்து இன்னும் சந்திக்கலைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அமைச்சர் கணேசன் அவர்கள் இவர் ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்குமே அங்கே களத்தில் இருந்ததாக சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இருந்த இவர்கிட்ட செய்தியாளர்கள் சில கேள்விகளை கேட்டாங்க, அதுக்கு ஒரு பதில் சொன்னாருங்க. ஓப்பனாக சொல்லியிருந்தார் பல விஷயங்களை. இதில் முக்கியமாக சொன்ன விஷயங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமதி மரணத்திற்கு நல்ல நீதி கிடைக்கும் அப்படின்னு வாக்குறுதி அளிச்சிருக்காரு. எங்க மயான பூமியில இருந்துகிட்டு வாக்குறுதி அளிச்சிருக்காரு. முதலமைச்சர் கவனத்துக்கு எல்லா விஷயத்தையும் நாங்கள் கொண்டு போயிருக்கோம், அவரு நடவடிக்கை ரொம்ப தீவிரமாக எடுக்கிறது சார்ந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ஸோ நீதி கிடைக்கும், நீதி கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்று காலை 6:30 மணிக்கு கடலூர் மாவட்டம் பெரிய நெசலூர் கிராமத்தைச் சார்ந்த செல்வி ராமலிங்கம் அவருடைய புதல்வியும் ஸ்ரீமதி மாணவி அவருடைய உடலை இன்று கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையிலே அவருடைய பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிறகு அங்கிருந்து அவருடைய சொந்த ஊரான பெரியநெசலூர் கிராமத்திற்கு எடுத்து வந்து பெரியநெசலூர் மற்றும் சுற்றியுள்ள கிராம பொதுமக்களுடைய பார்வைக்காகவும் ஸ்ரீமதியினுடைய உறவினர்களுடைய பார்வைக்காகவும் அவர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக அங்கு சற்றேறக்குறைய 2 மணி நேரம் வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் பெரியநெசலூர் கிராம மக்களுடைய முழு ஒத்துழைப்போடும் அமைதியோடும் அதன் சுற்றி இருக்கின்ற 20-30க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் ஆதரவோடும் ஒற்றுமையோடும் காவல்துறையினுடைய ஒத்துழைப்போடும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்போடும் ஸ்ரீமதியினுடைய உடல் பெரியநெசலூர் மயானத்தில் இன்று அனைவருடைய ஒத்துழைப்போடு அமைதியான முறையிலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு உறுதுணையாக இருந்த பெரியநெசலூர் கிராம பொதுமக்களுக்கும் அதை சுற்றி இருக்கின்ற 20க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீதி கிடைக்கலன்னு சொல்றாங்க அவங்க. சார்,
இல்லை, இது வந்து இல்லை, அதாவது ஸ்ரீமதி மாணவியினுடைய உடல் அவருடைய பெற்றோருடைய ஆதரவோடு, கிராம மக்களின் ஒத்துழைப்போடு, காவல்துறையினுடைய ஒத்துழைப்போடு, மாவட்ட நிர்வாகத்தின் ஒத்துழைப்போடு, இன்று அனைத்து கட்சிகளுடைய ஒத்துழைப்போடு நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த குழந்தையை, அந்த மாணவியினுடைய ஆன்மா சாந்தி அடைய நாங்கள் அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்தி எங்களுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறோம். இது சம்பந்தமாக ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். உரிய நடவடிக்கை மேற்கொள்வார்கள். அதற்கு நல்ல நீதி கிடைக்கும்.
இதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அவர் இந்த கள்ளக்குறிச்சி பள்ளி சார்ந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. நான் அதையே உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா கோர்ட்டே சொல்லியிருந்துச்சு, நம்ம சென்னை ஹைகோர்ட்டு, இது போல் 4500 மாணவர்களோட படிப்பு அப்படின்றது அங்கே கேள்விக்குறியா மாறி இருக்கு, இதை சார்ந்து நம்ம யோசிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை சார்ந்து நாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி தமிழக அரசு யோசிச்சிருக்கு. ஸோ அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளக்குறிச்சி இந்த சக்தி பள்ளி இருக்குல்ல, இங்கே 9லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு இருந்த மாணவர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு வேற இடங்கள்ல அடுத்த வாரம் வகுப்புகள் தொடங்கும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பள்ளியோட நிலவரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த சக்தி பள்ளியோட நிலவரத்தை ஃபுல்லாக சூறையாடப்பட்டிருக்கு. அது வகுப்பறைகளுக்குள்ளே எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜ் எல்லாம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, அந்த அளவு ரணகலப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அங்கே கிளாஸ் நடத்துறது இதுக்கப்புறம் சாத்தியம் இல்லை. இந்த மீள் கட்டுமானம் செஞ்சால் மட்டும்தான் சாத்தியம். ஸோ அது வரைக்கும் பசங்களோட படிப்புன்றது ஸோ இந்த ஒரு கேள்விக்குறி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ வெவ்வேறு இடங்கள்ல அடுத்த வாரத்திலிருந்து வகுப்புகள் தொடங்குது. எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு? 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு. இந்த இடங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, வெவ்வேறு இடங்களும் சொல்லியிருக்காப்புல. இந்த இடங்கள் எல்லாமே ஃபைனல் பண்ணப்பட்டுருச்சு, அது எல்லாமே இப்போ தயார் நிலையில இருக்குன்ற விஷயத்தை பதிவு பண்றாரு. ஏன்னா அடுத்த வாரம் வகுப்புகள் ஆரம்பிக்கும்னு சொல்லிடலாம், சும்மா வாய் முடியா ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து முடிஞ்சிருக்கா? இந்த கேள்வியோட பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி தான் அமைச்சர் அவர்கள் இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. நான் கடைசியாக என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே முதற்கட்ட நடவடிக்கை மட்டும்தாங்க அப்படின்றாரு. ஏன்னா இதே தான் முந்தைய ப்ரெஸ் மீட்லையும் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இது போல் அந்த ஸ்கூலில் 9th to 12th standard இதுக்குள்ளே படிக்கிற பசங்களை நான் முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறமா மற்ற விஷயங்களை பார்க்குறோன்ட்டு அப்போ சொன்னது தான் இப்போ செஞ்சிருக்காங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அப்புறமும் பள்ளி வளாகங்களுக்குள்ள ஹாஸ்டல் அப்படின்ற ஃபெசிலிட்டி இருக்கணுமா? இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு யாராவது சொல்கிறீங்கன்னா அதுக்கான காரணம் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். இல்லைப்பா இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் அதுக்கான காரணம் என்னன்றதையும் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் பதிவு பண்ணுற கமெண்ட்டை நான் மட்டும் இல்லைங்க, தமிழக அரசு அதிகாரிகளும் மேபி பார்க்கலாம். ஸோ அதுக்காக தான் கேட்குறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மூன்றாவது பிரேத பரிசோதனைக்கு வாய்ப்பு இருக்கிறதா இப்போ பல பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்களா? அதாவது ஸ்ரீமதியை தகனம் பண்ணாமல் நல்லடக்கம் பண்ணாங்க பார்த்தீங்களா, இதை சார்ந்து எனக்கு தெரிஞ்சு இதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவுங்க மூன்றாவது பிரேத பரிசோதனைக்கெல்லாம். எதுக்கு சொல்கிறேன்னா, முதல் பிரேத பரிசோதனை நடந்து முடிஞ்சதில் அதுலேயே 90% உண்மைகள் வெளியே வந்திருக்கும். அந்த உண்மைகளை கிராஸ் செக் பண்ணுற மாதிரி தான் மறு பிரேத பரிசோதனை நடந்துச்சு. It means ரெண்டாவது முறையாக பிரேத பரிசோதனை நடந்துச்சு.
ஸோ இது ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரே மாதிரி தான் இருக்கும் ரிசல்ட், வேற எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இதே தகவல் தான் சமீபத்தில் வெளியிடப்பட்டிருந்துச்சு. ஆமாங்க, இது போல் முன்னாடி என்ன ரிசல்ட் வந்துச்சோ அதாங்க ஒத்து போகுது, புதுசாக எந்த தகவலும் கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க இந்த மறு பிரேத பரிசோதனை அறிக்கை சார்ந்து. அப்படி பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக பிரேத பரிசோதனைன்ற ஒன்று மேபி நடந்தாலும் பெருசாக மாற்றங்கள் இருக்காது. ஸோ எனக்கு தெரிஞ்சு மூன்றாவது பிரேத பரிசோதனைக்கு வாய்ப்பு இல்லை. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பிரேத பரிசோதனை முடிவை எதிர்நோக்கி தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ ஏன் தமிழக அரசே காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த முதல் பிரேத பரிசோதனை தகவல்கள் நம்ம எல்லாரையுமே ஷாக்குக்குள்ளாக்குச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் கள்ளக்குறிச்சி விவகாரம் சார்ந்த சூடு குறைஞ்சிருந்துச்சு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியான உடனே அந்த சூடு ஹெவியாக மாறுச்சு. ஃபுல்லாக எல்லாருக்குள்ளேயும் கொந்தளிப்பு ஏற்பட்டிருந்துச்சு. என்னப்பா இவ்வளோ பெரிய மர்மம் அந்த பொண்ணோட மரணத்தில் இருக்கான்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உந்துகோலாக அமைஞ்சிருந்தது பார்த்தீங்கன்னா பிரேத பரிசோதனை முடிவு தான். அப்பேற்பட்ட மறு பிரேத பரிசோதனை முடிவு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்க அறிக்கையா விசாரணை நடக்க போகுது சென்னை ஹைகோர்ட்டில். ஸோ காத்துருங்க, அதில் என்னென்ன ஃபைண்டிங்ஸ்லாம் புதுசாக இருக்க போகுது, அப்படி இல்லைன்னா பழைய விஷயங்களே தான் அப்படியே தொடர போதா அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் நல்லா படிக்கிற ஒரு மாணவியை நாம் இழந்திருக்கோம். அந்த மாணவியோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.